Hello all, happy gardening. இன்றைக்கி என்னோடய கார்டனில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா செர்ரி டொமேட்டோ தான். ஆக்சுவலாக வந்து இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒன்று ரெண்டு அப்படி தான் கிடச்சிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து டெய்லி வந்து ஒரு டென்னு பழமாவது பத்து பழமாவது நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து இப்போ வந்து எல்லா ப எல்லா செடியில் உள்ள பழங்கள் வந்து காய்ங்க வந்து பழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால வந்து நம்மளுக்கு நிறையவே இப்போது செர்ரி வந்து செர்ரி டொமேட்டோஸ் கிடைக்கிறாங்க. இதில் வந்து டிஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் இருந்தாலும் இந்த மாதிரி வந்து நம்ம காய் பறிக்கும்போது கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்குது. ஏன்னா வந்து அவ்வளோ காய் தர்றாங்க. பட் ஆனால் நம்ம சின்ன பிளேஸில் கார்டன் வச்சுருக்கவங்களுக்கு இது வந்து செட் ஆகாதுங்க. ஏன்னா வந்து இது ஒரு செடியே அவ்வளோ ஸ்ப்ரெட்டாகி இருக்கிறதுனால மற்ற செடியெல்லாம் வந்து கர நல்லா தம்ப் பண்ணி விட்றாங்க. ஸோ நிறைய பிளேஸு கார்டன் வந்து பெரிய பிளேஸில் கார்டன் பண்ணுறவங்களுக்கு இது வந்து சூப்பரான ஒரு செடியாக இருக்கும். அதோடு வந்து இவங்க வந்து செம்ம டேஸ்ட் வேறு. ஸோ இயற்கையிலே இயற்கையாகவே இது வந்ததா இல்லை இது வந்து ஹைப்ரிடா என்னன்றது வந்து டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியலை. இந்த டொமேட்டோ வந்து இதோட எக்ஸ் இது வந்து இப்போ தான் நான் எக்ஸ்ப்ளோரே பண்ணுறேன். இது வந்து நம்மளோட நாட்டில் உள்ள டொமேட்டோவா இல்லை என்ன டொமேட்டோன்னு எனக்கு தெரியலை. பட் ஆனால் இந்த டொமேட்டோ வந்து டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இது வந்து சும்மா ஒரு கடையல் மாதிரி பண்ணால் கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் என்ன, ஒரு தக்காளி போடுறதுக்கு பதிலாக நாட்டு தக்காளி இது நிறையாவே போடணும். ஸோ அப்போ தான் வந்து அதோட டேஸ்ட்டே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டாக இருக்குது. நான் பண்ண நான் இதுலேருந்து எடுத்து என்னோடய கார்டன்லேயே வச்சு என்னோடய சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, இது வந்து நெக்ஸ்ட் டைம் நான் வந்து இந்த கார்டனில் வந்து வைக்கக்கூடாதுன்ற ஒரு முடிவோடு இருக்குது. ஏன்னா மற்ற எந்த ஒரு செடியுமே வரலை. இப்போ பாருங்கள் எவ்வளோ பழம் பழுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதுவே கம்மி ஆக்சுவலாக என்னென்னு காமிக்கிற பாருங்க, நிறைய இருக்கிறாங்க. உள்ளே ஹைடாகி ஹைடாகி அவ்வளோ இருக்கிறாங்க. என்ன நம்மளுக்கு தெரியவே இல்லை. எனக்கு வெளியில் உள்ள கார்டன் வெளியில் உள்ள டொமேட்டோலையும் நிறைய பழுத்துட்ருக்குறாங்க. ஸோ வந்து சில இதை பழுத்த வந்து சில குருவி நிறைய அணிலுங்கள்லாம் வந்து நல்லா ப கொத்தி வச்சுட்டு போயிடுறாங்க. ஸோ அதனால வேஸ்ட் ஆகிடுமேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் வந்து ஃபுல்லாத்தையும் ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்கிறாங்கன்னு பாருங்கள். இன்னுமே இருக்கிறாங்க. இன்னும் காயெல்லாம் நிறையா இருக்கிறாங்க. இந்த காய் வந்து காய் வந்து நிறைய ஒரு செடியிலே பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்கும். ஒரு ஐம்பதுக்கு மேலே உள்ள காய்கள் காய் பிடிக்கிறாங்க. இப்போ நாடு தக்காளிலாம் அவ்வளோவா காய் வர்றது இல்லைல்ல. ஸோ இவங்க இதில் வந்து அது ஒரு பெரிய பெனிஃபிட்னு தான் பார்க்கணும். ஏன்னா வந்து கொஞ்சம் இது பண்ணாலும் நம்மளுக்கு டெய்லி வந்து டொமேட்டோ கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அந்த வகையில் கொஞ்சம் ஹாப்பி தான். பாருங்கள், ஓ எப்படியும் வந்து ஒரு ஃபிஃப்டி கிட்டேயாவது இருக்கும். இது வந்து பாருங்கள், அந்த பழ அந்த அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ அழகாக குட்டி குட்டியாக அப்படியே செர்ரி மாதிரியே இருக்கிறாங்க பாருங்க. அதான் செர்ரி டொமேட்டோன்னு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் கார்டன்லேயும் இந்த மாதிரி செர்ரி டொமேட்டோஸ் நீங்கள் போட்டிருந்தீங்க, எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு தான் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, bye.